கோவையில் FairPro two thousand twenty five என்னும் வீடு வாங்குபவர்களின் கண்காட்சி துவங்கியது.
இன்று துவங்கியது. கிரெடாய் அமைப்பின் சார்பில் ஆண்டுதோறும் வீடு வாங்குபவர்களின் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீடு வாங்குபவர்களின் கண்காட்சி கொடிசியா வளாகத்தில் இன்று துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை பாரத ஸ்டேட் வங்கியின் பொது மேலாளர் ஹரிதா பூரணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் கிரெடாய் அமைப்பின் தலைவர் அரவிந்த்குமார் உட்பட பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட கட்டுமான நிறுவனங்கள் அரங்குகளை அமைத்துள்ளன. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுமான திட்டங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இருபது லட்சம் முதல் ஏழு கோடி வரையிலான விலைகளில் சொத்துக்கள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதில் பங்கேற்றுள்ள நிறுவனங்கள் சிறப்பு சலுகைகளையும் அறிவித்துள்ளன. இதில் எஸ்பிஐ உட்பட அரசு வங்கிகள், எல்ஐசி ஆகியவை பங்கேற்று வீட்டு கடன் வசதிகளுக்கான ஆலோசனையும் வழங்குகின்றன. பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள் ஒரே இடத்தில் இருப்பதால் பொதுமக்கள் பல்வேறு நிறுவனங்கள் வங்கி கடன் வசதிகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் இந்த
Is never to be postponed. And with this belief, we proudly present to you again FairPro twenty twenty-five, where we are expecting over ten thousand visitors this year.
உலகம் கண்டு வியக்கும் பெருமையாக கூறுவோம், கோவை மண் எங்கள் கொங்கு மண். கோயம்புத்தூர் airport X.
Relationships and fuel the continued growth of Coimbatore's real estate ecosystem. Together, let's build homes, let's build trust.
Good afternoon, all. Today, CREDAI FairPro is happening, and here for this FairPro, State Bank of India is a title sponsors. CREDAI and State Bank of India are national partners with each other, and across the country, we have been partnering with, and with State Bank of India having a book size of eight point seven two trillion rupees for the home loans, and with Tamil Nadu exclusively eighty thousand crores. We are pioneers in funding all the home loans, and for the home buyers, we are the ultimate destination. And for this FairPro, we are title sponsors, and we have a close association with all the CREDAI team members and all the local customers here taking a loan here. We are have, we have announced a special rate of interest and also the processing fees also uh, like waivers. Yes.
Uh, we have
வணக்கம், என் பேர் சுரேந்தர். நான் இங்கே கோயம்புத்தூர் கிரெடாயில் ஃபேர்ப்ரோக்கு சேர்மனாக இருக்கிறேன். இங்கே நம்ம ஃபேர்ப்ரோவில் பார்த்தீங்கன்னா முப்பது டெவலப்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டுருக்காங்க. நூறுக்கு மேலே ப்ராஜெக்ட்ஸ் டிஸ்பிளேல இருக்குது. இங்கே மக் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட இண்டிவிஜுவல் உங்களோட வீடு அஹ், வாங்குறதுக்கு உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் கோயம்புத்தூரில் இருக்குன்னு பார்க்குறதுக்கு வந்து கிரெடாய் ஃபேர்ப்ரோ தான் பெஸ்ட் பிளேஸுங்க. இங்கே அஞ்சு பேங்க் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டுருக்குறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஹோம் லோன் ப்ராசஸிங் ஆகட்டும், எலிஜிபிலிட்டி ஆகட்டும், சிபில் ஸ்கோர் ஆகட்டும், எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கலாம். இங்கே ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னு பார்த்தீங்கனாலும் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் ஆகும்.